தமிழகத்தில் வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதால் மக்கள் முகக்கவசம் அணிந்து கவனமுடன் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைந்திருக்கிறார். லக்ஷ்மணன், இந்த வைரஸ் காய்ச்சல் தொடர்பாக சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிவுறுத்தல்கள் என்ன? பொதுமக்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னென்ன?
வைரஸ் காய்ச்சல் பரவல் சோதனை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை மேற்கொள்ள நடவடிக்கைகளானது அதிகரிக்கப்பட்டது. அந்த வகையில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் செல்லும் கவனமுடன் செல்ல வேண்டும் எனவும் பாதுகாப்பாக முகக்கவசம் அணிய வேண்டும் எனவும் சுகாதாரத்துறை தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் கடந்த வைரஸ் காய்ச்சல் பரவல் என்பது சற்று அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக காலநிலை மாற்றம், மழைநீர் பாதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் வைரஸ் காய்ச்சல் பரவல் தமிழ்நாடு முழுவதும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக குளிர் பிரதேசம் மற்றும் மக்கள் அதிகம் வசிக்கும் இடங்களான சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தோமானால் இந்த வைரஸ் காய்ச்சலானது அதிகரித்து வருகிறது. இந்த வைரஸ் காய்ச்சலின் தன்மையை கண்டறிய தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆய்வு மருத்துவமனைகளுக்கு சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, தொண்டை பாதிப்பு உள்ளிட்ட அறிகுறிகளோடு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் மாதிரிகளை எடுத்து ஆய்வுக்கு அனுப்ப சுகாதாரத்துறை உத்தரவிட்டிருக்கிறது. அந்த வகையில் பெறப்பட்ட மாதிரிகளை பரிசோதித்த பிறகு புதிய வகை வைரஸ் கிருமி என கண்டறியப்பட்டது. அதனை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என சுகாதாரத்துறை தற்போது அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள், திருமணம் மற்றும் திருமண நிகழ்ச்சி உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், காய்ச்சல் அறிகுறி தெரிந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு நாடவும், அதிக மக்கள் கூடும் இடங்களில் செல்லும்பொழுது முகக்கவசம் அணிய வேண்டும் எனவும், கையை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் பொது சுகாதாரத்துறை சார்பாக தற்பொழுது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்பொழுது பார்த்தவற்றால் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பார்த்தோம் என்றால் பாதுகாப்பான முறையில் மேற்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் முகக்கவசம், அந்த சானிடைசர் அப்போது கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என மேலும் அறிவுறுத்தலாக வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவிட் போன்று இந்த பாதிப்பு பெருமளவு இருக்காது, இருந்தாலுமே பொதுமக்கள் பாதுகாப்பு உணர்ந்து கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறை சார்பாகவும் எங்கள் கருத்துக்களை குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.